Hi friends, welcome our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு புதுவிதமான வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாமக்கல்ல இப்படி ஒரு இடமா அப்படின்ற மாதிரி எழில் கொஞ்சம் அழகோட இருக்கக்கூடிய சின்ன ஏரி, பெரிய ஏரி, அதை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஒரு வாரம் பெஞ்ச அந்த புயலில் வந்துட்டு நிரம்பி ஒரு வாரம் ஆச்சு இந்த ஏரி நிரம்பி போகிறதுக்கு. 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஏரி நிரம்பி போச்சு. 2022 வந்துட்டு கடை போச்சு. அதுக்கப்புறம் இப்போ 2 வருஷம் கழித்து இப்போ தான் வந்துட்டு இந்த ஏரி வந்துட்டு கடை போகுது. இது ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ மறுபடியும் இந்த தண்ணியோட வரத்து வந்து அதிகமாயிடுச்சு. இந்த கடை போடுறது குறையவே இல்லை. அதுக்கப்புறம் இருக்க இருக்க தண்ணி வந்து அதிகமாக தான் ஆயிட்டுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா முத்துகாப்பட்டியிலேருந்து பழையபாளையம் போகிற வழியில் வந்துட்டு இருக்குது. முத்துகாப்பட்டியிலேருந்து பழையபாளையம் ஏறுற இடத்துல இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு கடை போயிட்டுருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஏரி. இந்த லாஸ்ட்ல இருந்து நான் அந்த ஒரு கோவில் காட்டுவேன் பாருங்கள், அது வரைக்குமே வந்துட்டு இது பெரிய ஏரி தான். ரொம்பவும் அழகாக ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இடம் வந்துட்டு நாமக்கல்ல இருக்கா அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது எல்லாமே நான் ஸ்பீடாக வச்சுருக்கேன், ஏன்னா இதில் ரொம்ப ஸ்லோ வந்துட்டு காட்ட முடியறதில்ல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே பெரிய ஏரி. இதை தாண்டினதுக்கப்புறம் ரொம்பவே அழகாக வந்துட்டு இருக்கும். தார் ரோடும் அம்சமாக வந்துட்டு அமைஞ்சிருச்சு. ரொம்ப சூப்பராகவுமே போட்டாங்க. இது ஃபுல்லுமே பெரிய ஏரி தான். இந்த இடத்துல ஒரு பெண்டு வந்துட்டு இருக்கும், நல்ல ஒரு பெரிய பெண்டு. நம்ம சுற்றி பார்க்க போகணும், மன நிறைவாக இருக்கணும் அப்படின்னா பழையபாளையம் வாங்க. இது வந்து பெரிய ஏரி. ஃபோட்டோ ஷூட்டு அந்த மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், படகு கூட ஓட்டலாம். அந்த அளவுக்கு தண்ணி நல்லா நிரம்பிருச்சு. இது முடிகிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கோயில்கிட்ட வந்து இந்த பெரிய ஏரி வந்து முடிஞ்சிரும். அவ்வளோதான். இந்த ரோடு வந்து இப்போ கரை வந்து போட்டிருக்காங்க, உடஞ்சி போகக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ இதோட வந்துட்டு பெரிய ஏரி முடிஞ்சிருது. இந்த கோயிலை தாண்டினதுக்கப்புறம் இருக்கிறது வந்துட்டு சின்ன ஏரி. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஏரி. இது வந்து நான் வீடியோ எடுக்கிறப்ப கடை போகல, ஆனால் இப்போ வந்துட்டு இதுவும் கடை போக ஆரம்பிச்சிருச்சு. இதுவுமே ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். ஈவினிங் டைம், மார்னிங் டைம்லாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்கும். இதோட அந்த ஃபுல் வியூ வரணும் இல்லையா, ஒரு இது அந்த இது வந்துட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஏரியோட தண்ணி. இதுவுமே இந்த பாலம், ரோடு இது எல்லாமே வந்துட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு கட்ட ஆரம்பிச்சது. கரெக்டாக இந்த ஏரி நிரம்புறதுக்கும் ரோடு போடுறதுக்கும் பாலம் கட்டுறதுக்குமே ரொம்ப அழகாக வந்துட்டு அமைஞ்சிருச்சு. எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த தண்ணி இல்லாதப்ப நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மாடுன்னு எல்லாருமே வந்துட்டு விளையாண்டுக்கிட்டு அந்த மாதிரி இருந்திருக்கும். தண்ணி நிரம்பினதுக்கப்புறம் அது அழகே தனி தான் இல்லைங்களா? அப்படியே ஏரியை ஒட்டி ரோடு செம்மையாக இருக்குங்க. ஈவினிங் டைம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகான காட்சி. நம்மளோட கஷ்டம் இது எல்லாமே மறக்கிறது ஒரு இயற்கை காட்சி இருந்தால் போதும் இல்லையா? அந்த மாதிரி அந்த மேகம் சூழ்ந்துருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்தில் மழை கூட வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புறதுக்குள்ளேயே மழை வந்துருச்சு. அந்த அளவுக்குமே சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு.
இதோட ஃபுல் வியூ வந்துட்டு நான் இப்போ பார்க்கலாம் பாருங்கள். இதுதான் இந்த சின்ன ஏரி பெரிய ஏரியோட ஃபுல் வியூ. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவில். அதோட வியூஸ் வந்துட்டு நான் இன்னும் எடுக்கல. அதோட வீடியோவும் வியூஸும் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு நான் போடுறேன். அது இன்னுமே சூப்பராக இருக்கும். நஞ்சுண்டேஸ்வரர் பழையபாளையம் அந்த கோயிலை ஒட்டியே வந்துட்டு தண்ணி வந்து கடை போகும். அது அவ்வளோ அழகாக இருக்கும். எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்ததுக்கப்புறம் நம்ம சும்மா இருப்போமா? நம்ம வண்டி எடுத்துகிட்டு என்னென்ன ரவுடித்தனம் பண்ணுவோமே அது அத்தனையும் பண்ணணும்ல. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மலை இறங்குற டைம் வந்து எடுத்த வீடியோ. செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த சாரல் மழை பெய்யும் இல்லையா, அப்படி வந்து பெய்யிறப்ப எடுத்தது. உங்களுக்கு யாருக்காச்சும் வெளியில் போகணும் இந்த சண்டே டைம் அப்படின்னா இந்த ஏரியா வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து கோயிலை ஒட்டி இருக்கிறது. இதுவுமே ஃபுல்லாக வந்துட்டு நிரம்பிருச்சு. ஆனால் இதோட வியூ வந்துட்டு நான் எடுக்கலை. இது வேறு யாரும் இல்லை, நாங்கள் பண்ணுற சேட்டை தான். தண்ணியை பார்த்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அலப்பறை பண்ணணும்ல, அதனால அந்த மாதிரி எடுத்தது. ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த தண்ணி கோயிலேருந்து நிறைஞ்சு வழிஞ்சு துத்திக்குளம் போகிறதுக்காக போகக்கூடிய பாலம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நஞ்சுண்டேஸ்வரர் கோயிலை ஒட்டி வந்துட்டு கடை போகும். இது இன்றைக்கி லைட்டாக போகுது. இந்த சைட்லலாம் தண்ணி கம்மியாக இருக்குது பாருங்கள். ஒரு நைட்லேயே வந்துட்டு இது ரொம்ப அதிகமாக வந்துட்டு கடை போக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தண்ணி அருவி கொட்டுறதும் இந்த இயற்கை சூழலை ரசிக்கிறதே வந்துட்டு ஒரு தனி அழகு தான் இல்லைங்களா? நம்மளோட கவலை எவ்வளோவா இருந்தாலும் அது வந்துட்டு மறந்து போயிடும். இது அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிரம்பிருச்சு. மொதல் நாள் பார்த்த வீடியோ அது. அதுக்கு அடுத்த நாள் ஒரு நைட்டுக்குள்ளே தண்ணியோட வரத்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இது அந்த தண்ணி வந்துட்டு ஃபுல்லும் நிரம்பி கடை போக ஆரம்பிச்சிருச்சு. இது நேராக துத்தி குளத்துக்கு தான் வந்துட்டு போகும். இதில் மீன் பிடிக்கிற வீடியோ வந்துட்டு சீக்கிரத்துலேயே அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லுமே தண்ணி வந்துட்டு ஒரே நாளில் அவ்வளோ தண்ணி வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாலத்துக்கு அந்த சைடில் இருக்கிற வீடியோவும் வந்துட்டு பார்க்கலாம். இந்த தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிவன் கோவிலை ஒட்டி வருது இல்லையா, அந்த தண்ணி பாலம் வழியாக வந்துட்டு ஓலப்பிடாரி அம்மன் கோவில் இருக்கு இல்லையா, அது வழியாக வந்துட்டு துத்தி குளத்துக்கு வந்துட்டு போகுது. இதில் பெருசாக தண்ணியே வந்துட்டு இருக்காது. அந்த அளவுக்கு தான் நான் பார்த்துருக்கேன். இதில் இப்போ எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். நேற்று ரொம்ப கம்மியாக வந்துட்டு போச்சு. இப்போ வந்துட்டு ரொம்பவே சூப்பராக அவ்வளோ ஃபோர்ஸாக வந்துட்டு தண்ணி போய்கிட்டு இருக்கு. இந்த இயற்கை அழகை ரசிக்கிறதுக்கு பார்க்கணுன்னா மறக்காமல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பழையபாளையம் சின்ன ஏரி பெரிய ஏரி, இந்த எழில் கொஞ்சம் அழகை வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் ஒரு டைமாச்சும் வந்து பார்த்துடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பழையபாளையம் சின்ன ஏரி பெரிய ஏரியை பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லாமல் நஞ்சுண்டேஸ்வரரோட ஆசீர்வாதமும் அம்மன் அங்காளம்மன் அம்மன் ஓலைப்பிடாரி அவர்களோட ஆசீர்வாதத்தோட மன நிறைவாக வந்து இந்த இயற்கை சூழலை ரசிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ மறக்காமல் வந்து இந்த இயற்கையான சூழ்நிலையை ரசிச்சுட்டு போங்க. தண்ணி இருக்கிற வரைக்கும் தானே அழகு. பாய்.